ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வெறும் பச்சரிசி மாவு வச்சு மட்டுமே சுவையான murukku எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். அந்த வீடியோ பிடிச்சா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. இதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. அடுப்பில் வச்சுக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்குவோம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் தூள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள் ஆட் பண்ணிக்குவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அடுப்பை கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓரளவு ஹீட் ஆனோடனே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ எந்த டம்ளர் தண்ணி ஊற்றணுமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாங்க. பச்சரிசி மாவு எடுத்துக்குவோம். இது கடையில் வாங்கின மாவு தாங்க. இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணியில் எக்ஸ்ட்ரா எதுவும் ஊற்ற வேண்டாம். ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி இருந்தால் போதும். நல்லா வர வரன்னு தாங்க வரும், பரவாயில்ல. இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட்டி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கையில் நல்லா பிணைஞ்சு விட்டு எடுத்துக்குவோம் சூடாறுனதுக்கப்புறம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. உங்கள்கிட்ட நெய் இல்லைன்னா எண்ணெய் கூடி ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். நெய் பார்த்தீங்கன்னா முன்னாடியே ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மறந்ததுனால இப்போ லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலரி விட்டுக்கலாங்க. எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா கலரி விட்டுக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா சூடாகட்டுங்க. கை தொடுற அளவுக்கு சூடாறுனதுக்கப்புறம் மாவை எடுத்து தனியாக இந்த மாதிரி மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு நல்லா உருண்டை உடிச்சுக்கலாம். கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா உருண்டை உடிச்சுக்கலாங்க மாவை. பார்த்தீங்கன்னா இந்த பதத்துக்கு நல்லா உருண்டை உடிச்சு எடுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இடியாப்ப அச்சில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டார் இருக்கும். அந்த ஸ்டார் எடுத்துக்கலாங்க. இடியாப்ப அச்சில் வச்சுக்குவோம். இப்போ இடியாப்ப அச்சை வச்சு லாக் பண்ணிக்கலாங்க. லாக் பண்ணிட்டு ஒரு உருண்டை எடுத்துக்கலாங்க. நம்ம பொட்டி வச்சிருந்த மாவுலேருந்து ஒரு உருண்டை எடுத்துக்குவோம். இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்து மேலே இந்த மாதிரி வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அழகாக அப்படி ரவுண்டாக சுற்றி வந்துருங்க. murukku மாதிரி நான் கரெக்டாக ரவுண்டாக சுற்றி வந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துக்கும். ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி சுற்றுனீங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக வந்துக்கும். இந்த கரண்டியில் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா எண்ணெயில் போடுற கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அப்படி உங்களுக்கு கரண்டியில் சரியாக வரலைன்னா இந்த மாதிரி அகலமான பாத்திரம் எடுத்துங்க. பாத்திரம் எடுத்து இந்த மாதிரி ரவுண்டாக இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்குங்க. இருக்கிற மாவு பூரா இந்த மாதிரி ரவுண்டாக அழகாக சுற்றி எடுத்துக்கலாங்க.
லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி மேலாப்பில் சுற்றுனீங்கன்னா பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு ரவுண்டு வந்துக்கும். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் வச்சு சூட் பண்ணி இருக்கிறேங்க. அதில் இப்போ நம்ம சுற்றி வச்சிருந்த முறுக்கை அதில் ஆட் பண்ணிக்குவோம். ஒவ்வொன்றா ஆட் பண்ணி பொரிச்சு எடுத்துக்கோங்க. அடுப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா murukku பார்த்தீங்கன்னா எல்லாம் பிரிஞ்சு வந்துடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி முறுக்கை சுட்டு எடுத்துக்கலாங்க. murukku போட்டோன்னு நல்லா பபுள்ஸ் ஃபுல்லாக வருங்க. அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம murukku எடுத்துக்குவோம். அடங்கணுங்க, அப்போனா தான் உள்ள நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி பபுள்ஸ் எல்லாம் ஃபுல்லாக நல்லா அடங்கி வரணும். அப்போ நம்ம ஆயிலேருந்து murukku வடித்து எடுத்துக்கலாங்க. இருக்கிற மாவு பூரா இந்த மாதிரியே எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுவையான மொறு மொறுன்னு murukku வீட்லேயே செஞ்சாச்சுங்க. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க.